ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டு சாய்வால் கிராஸு, ஒரு கிரு கிராஸ் கிடேரி பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடேரிங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, காளை கன்றுங்க. கன்று ஈண்டி என்னோட பத்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது, பொட்டாட்டம் நிற்கிதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரி சுழி சுத்தமாக இருக்குது. கிடேரிக்கு கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாதுங்க. ரெண்டே பல்லு. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. சாய்வால் கிராஸ் கிடையாதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. நல்லா காம்பு கறக்கிறதுக்கு பூங்காம்புங்க. நல்லா மடிக்கட்டு வந்து வேணால் அடைச்ச மடிச்சட்டு. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரி. இந்த கிடேரியோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிஷனுக்கு காலையில் ஒரு நாலு நாலரை, சாயந்தரம் ஒரு நாலு, எட்டரை லிட்டர் பால் வருதுங்க. இனிமேல் தான் அடர் தீவனம் தாலி தீவனம் வச்சு பால் ஏற்றணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாக ஏற்றுறதுனால இன்றைக்கி கண்டிஷன் காலையில் ஒரு நாலரை, சாயந்தரம் ஒரு நாலு, எட்டரை லிட்டருந்து ஒம்பது லிட்டர், எட்டரை லிட்டரு பீச்சு கன்று குடிக்குதுங்க. தெளிவாக இருக்குது மாடு. குறைஞ்சபட்சம் நீங்கள் நல்லா கொண்டு போய் சப்பலை வச்சு அம்புலி காய்ச்சி வச்சு நல்லா தெளிவு பண்ணிங்கன்னா காலையில் ஒரு ஆறு, சாயந்தரம் ஒரு அஞ்சு, பதினோரு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. வயிறு கொஞ்சம் லொடக்குன்னு இருக்குது. நம்ம காலையில் வீடியோ எடுக்காதனால மடியில் பால் இருக்கிறனால மாடு கொஞ்சம் தண்ணி குடிக்காத இருக்கிறனால மாடு கொஞ்சம் இழப்பா லொடக்குன்னு தெரிகிற மாதிரி தெரியும். மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. தெளிவான கிடேரி, சாய்வால் கிராஸ் கிடேரி, தலையத்து கிடேரி, ரெண்டு பல் கிடாரிங்க. ஒரு பத்து லிட்டர் பாலோட பெண்கள் ஆண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும், தெளிவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரரூவா சொல்லுதுங்க. ஐம்பத்தி ஆறு ரூபா சொல்லுதுங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை நேர்லேயே வந்து கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். எந்த தவறு இல்லை, தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் மாடுங்க. ஒம்பது மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுங்க கன்று ஈன்றதுக்கு. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பால் கறந்துருக்குது. காலையில் அஞ்சு, சாயந்தரம் நாலு, ஒம்பது லிட்டர் பால் கண்ணுக்கு போக ஒம்பது லிட்டர் கறந்துருக்காங்க. இது வந்து ரெண்டாம் நீத்துங்க. ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகும் கண்ணு ஈன் கண்ணு ஈன்றதுக்கு. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. மாடு நல்ல பெருவட்டுங்க. நல்ல நீளம் உயரம் ஹெவி சைஸ் கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாழ் தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல மா மாடு வந்து பார்த்திங்கன்னா குதிரை மாதிரி நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவட்டான மாடு, புறவை ஏத்தமான மாடு, பின் விலாசம் நல்ல விலாசுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. லேடிஸ் ஜென்ஸ் யார் வேணாலும் கறக்கலாங்க. போனே தலையத்தில் லேடிஸ் தான் கறந்துருக்காங்க. எந்த தவறு இல்லை. லோக்கலில் வாங்கின மாடு, தெளிவான மாடுங்க. குறைஞ்சபட்சம் இந்த இது ஒரு ஆறு அஞ்சு கறக்கலாம். தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. ஐம்பத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. நீங்கள் வெறும் மாடு விற்றாவே கிட்டத்தட்ட அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மாடு விற்கிங்க. அந்தளவுக்கு மாடு சைஸ் பெருவட்டு இருக்குதுங்க. தெளிவான மாடு. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததை பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாது.
தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் பத்து நாள், ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல தரமான கிடேரிங்க. நல்ல கிடேரி, நல்ல ஆஸ்கொம்பில் தெளிவாக இருக்குதுங்க. எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ரெண்டே பல், எட்டு பல்லு வந்து ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சி வச்சுங்க. ஆறு பல் பால் பல் இருக்குது. கிடேரி நல்ல நயம் இருக்குது. எப்போவுமே நைஸ் தோல் இருந்தாவே நல்லா கிடேரி எந்த மாடாக இருந்தாலும் நயமாக நைஸாக இருந்து நயம் நல்லா நயமாக இருந்ததுன்னா கறவைத்திறன் வந்து கூடி வரும்னு சொல்லுவாங்க. நல்லா கிடேரிங்க, தெளிவான கிடேரி. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடி வராது. நல்லா மடிக்கட்டு இருக்குதுங்க. மடி லூஸ் இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க, தெளிவாக இருக்குது. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடேரி, நல்ல பெருவெட்டில் இருக்குங்க. ரெண்டே பல்லு தாங்க. ரெண்டு பல்லு இந்த சைஸ் இருக்குது. இன்னும் அடுத்து நாலு பல்லு ஆறு பல்லு கடமுளைகள் பார்த்திங்கன்னா மாடு ஹெவி சைஸாக வந்துருங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.